இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கல்லூரிக்குள் நடக்கும் பொட்டல வியாபாரம். கியூவில் நின்ற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். போலீசுக்கு வந்த ரகசிய போன் கால். அடுத்தடுத்து வெளியான தடயங்கள். பீதியை கிளப்பும் புதுச்சேரி விவகாரம். புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டையில் 5ஆம் வகுப்பு படித்து வந்த சிறுமியை 54 வயது ஆணும் 19 வயது இளைஞனும் சேர்ந்து தவறு செய்து கொலை செய்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தால் புதுச்சேரி மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்களும் கண்டனங்களும் வலுத்து வந்தது. மேலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர், நடிகைகள் என அனைவரும் இந்த கோர சம்பவத்திற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்து வந்தனர். அது மட்டுமல்லாமல் இந்த கொடூர செயலில் ஈடுபட்ட மனிதாபிமானமற்ற குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என கூறி வந்தனர். அதன்படி குற்றவாளிகளை பிடித்த தனிப்படை போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் குற்றவாளிகள் இருவரும் மிதமிஞ்சிய கஞ்சா போதையில் இந்த கொடூர செயலை செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்குவது மட்டுமல்லாமல் புதுச்சேரியில் தலைவிரித்தாடும் கஞ்சா விற்பனையையும் ஒழிக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்தது. அதன்படி கடந்த சில வாரங்களாக புதுச்சேரியில் கஞ்சா விற்பனை தொடர்பாக புதுச்சேரி போலீசார் பல்வேறு சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். போலீசாரின் இந்த அதிரடி சோதனையில் ஏராளமான குற்றவாளிகள் கையும் களவுமாக சிக்கி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 24ஆம் தேதியன்று திருப்புவனை காவல் நிலையத்திற்கு ஒரு ரகசிய போன் கால் வந்திருக்கிறது. அதில் பேசிய நபர்கள் புதுச்சேரி மதகடிப்பட்டில் உள்ள தனியார் கல்லூரியொன்றின் முன்பாக கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக கூறியுள்ளனர். மேலும் இந்த விற்பனையை 2 நபர்கள் செய்து வருவதாகவும் இதனால் கல்லூரி மாணவர்கள் பெரும்பாலும் பாதிக்கப்படுகிறார்கள் எனவும் கூறியுள்ளனர். இதனை அடுத்து புதுச்சேரி மேற்கு பகுதி கண்காணிப்பாளர் வம்சீதர ரெட்டியின் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கீர்த்தி வர்மன் தலைமையில் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்துள்ளனர். அப்போது அந்த தனியார் கல்லூரிக்கு எதிரே 2 நபர்கள் சந்தேகத்தை உண்டு செய்யும் விதமாக நின்றுள்ளனர். அந்த 2 நபர்களையும் அழைத்து போலீசார் விசாரணை செய்துள்ளனர். அப்போது அந்த 2 நபர்களும் முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளனர். இதனால் போலீசாருக்கு அவர்களின் மேல் மேலும் சந்தேகம் வலுத்துள்ளது. இதனை அடுத்து அந்த நபர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரித்துள்ளனர்.
விசாரணையில் அந்த இளைஞர்களில் ஒருவர் பனங்குப்பம் வளவனூரைச் சேர்ந்த கனகராஜியின் மகன் மாதேஷ் என்பதும், மற்றொருவர் விழுப்புரம் கண்டமங்கலத்தைச் சேர்ந்த சக்திவேல் மகன் சதீஷ் என்பதும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் இருவரும் கல்லூரி மாணவர்களிடம் கடந்த சில நாட்களாக கஞ்சா விற்பனை செய்து வந்ததையும் ஒப்புக்கொண்டுள்ளனர். இதனை அடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து சுமார் 110 கிராம் அளவுள்ள கஞ்சா பொட்டலங்களையும் 3 செல்போன்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் அவர்கள் பயன்படுத்திய இருசக்கர வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னர் இருவரையும் புதுச்சேரி JM4 நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் கூறுகையில், இவர்கள் இருவரும் கல்லூரிக்கு எதிரே நின்று அங்கு படிக்கும் மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்வதாக தங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது என்றும், தகவலின் பேரில் அங்கு சென்றபோது இருவரும் கையும் களவுமாக சிக்கியதாக கூறியுள்ளனர். மேலும் இவ்வாறு கல்லூரி மற்றும் பள்ளி பகுதிகளில் கஞ்சா விற்பனையில் ஈடுபடுபவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.